வற்றாத அன்பினால் மானிடர் அனைவரையும் பேணி காக்கிறவரும் நடத்துகிறவருமான எங்கள் ஆண்டவரே, இந்த நாளினை எங்களுக்கு தந்திட திருவுளம் கூர்ந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உமது ஆசீரோடு நலமே துவங்கும் இந்நாளின் காரியங்கள் அனைத்தையும் உமது அருட்கரங்களில் தருகின்றோம். மனித முயற்சிகளை எல்லாம் தாண்டி அதோடு உமது அனுக்கிரகமும் ஒரு சேர கிடைக்க பாக்கியம் பெறுகிற ஒவ்வொரு மனிதரும் தத்தம் வாழ்வில் வெற்றி பெறுவதை நாங்கள் அனுபவபூர்வமாக கண்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆற்றலின் ஆண்டவரே, இன்று நாங்கள் மிகச் சிறப்பாக வாழ்க்கையில் தோற்று போய்விட்டதாக வெகு எளிதாக மனம் தளர்ந்து விடுகின்ற மனிதர்களை நினைத்து பார்த்து அவர்களின் பொருட்டு யாம் உமது அருளை யாசிக்கின்றோம். யோவான் நற்செய்தி இயல் பதினான்கு இறைச்சொற்றொடர் ஒன்றில், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று தைரியமூட்டுகிறவரே, இவ்வகை மனிதர்கள் வெற்றி என்பது பெற்றுக்கொள்ளுவது, ஆனால் தோல்வி என்பதுவோ கற்றுக்கொள்ளுவது என்பதை உணர்ந்து விழுவதும் பின்பு எழுவதும் வாழ்வின் நியதிதான் என்று தங்களை தாங்களே தேற்றிக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெற தேவையான மனப்பக்குவத்தை இவர்களுக்கு அளித்தருளும். மனமுடைந்து போன இம்மனிதர்கள் விவிலிய கதாபாத்திரங்களான மோசே, தாவீது, கீதியோன் போன்ற பலவீன மனிதர்களை நீர் எப்படி உறுதிப்படுத்தி வெற்றி பெறச் செய்தீர் என்பதை இவர்கள் நன்கு உணர்ந்திடவும், ஒருவர் தனக்கே ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்க ஓயாத உழைப்பும் விடாமுயற்சியும் அதோடு தெய்வத்தின் அனுக்கிரகமும் இன்றியமையாத ஒன்று என்பதை ஏற்று போராட்ட குணம் கொண்டு வாழ்வில் சாதித்து வெற்றி காண நீரே அவர்களுக்கு உமது பரிபூர்ண ஆசீரை தந்தருளும், வெற்றி பெறச் செய்தருளும். ஆமேன்.